வணக்கம் செல்லக்குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இரண்டாம் இரண்டாம் பாடம் மாணவர்கள் நினைத்தால்ங்கிற பாடம் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து term ஒன்றுக்கான பாடம். இது வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி new syllabus பார்த்தீங்களா, அதற்கான ஆன்சர்ஸ். இப்போ நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், சரியான விடையை தெரிவு செய்ய கொடுத்துருக்காங்க. வகுப்பறை இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் வந்து வகுப்பு கூட்டல் அறை. அடுத்து இரண்டாவது, உயரமான இச்சொல்லின் எதிர்ச்சொல். ஆன்சர் வந்து தாழ்வான. அடுத்து மூணாவது, மாணவர்கள் எதை கொண்டு பூக்கள் செய்தனர்? ஆன்சர் அட்டை. அடுத்து கீழ் உள்ளவற்றில் குழந்தைகள் செய்தது எது? ஆன்சர் தோரணம். ஃபஸ்ட்டுக்கு வகுப்பு கூட்டல் அறை, தாழ்வான, அட்டை, தோரணம். ஆன்சர் குறிச்சிக்கோங்க. நெக்ஸ்ட் நமக்கு தொடர்களை படத்துடன் பொறுத்து கேட்டிருக்காங்க. பறிக்க வேண்டாம் பார்த்து மகிழ்வோம். அது என்னது? பூக்கள். பூக்களுக்கு நேராக ஒரு கோடு போட்டுக்கோங்க. அந்த இதை இதையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்து ரெண்டாவது, அமைதி காப்போம் அறிவை வளர்ப்போம். எங்கன்னா நூலகம், ஸ்கூல் பிள்ளைங்க படிக்கிற மாதிரி இருக்கு பாருங்கள், அங் அதுக்கு நேராக நீங்கள் ஒரு கோடு போட்டுக்கோங்க. அடுத்து தண்ணீர் நமது உயிர் நீர், வீணாக்காமல் சேமிப்போம். அது வந்து மேலே ஃபஸ்ட் ஒன்றில் இருக்குது பார்த்தீங்களா, அது கூட ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டாவது பாடம் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் மூணாம் மூணாம் பாடம் பார்க்கலாம். நம்ம முதல் பாடம் நம்ம ஏற்கனவே போட்டுட்டோம். அதை பார்க்கலான்னு நம்ம சேனலில் இருக்குமே பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.